திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். 2025 sani peyarchi palangal March மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்று உத்தரட்டாதி நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திர நாட்கள்லேயே அமாவாசை முடிஞ்சு பிரதமை திதியில 9:44 இரவு, அதுவும் சனி பகவானுடைய நம்பர்ல தான் வருது டோட்டலாக கூட்டி பார்த்தாலும். ஸோ எல்லாமே சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய ஒரு நாளில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுவும் ராகுவோடு இருக்கக்கூடிய இடத்தில் பயிற்சி ஆகும் பொழுது சனி ராகு சேர்க்கை இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முழுமையாக பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இந்த நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகத்தையும் சனி பகவான் பிடிப்பார். நம்ம ராசியை மட்டும் சொல்லக்கூடாது, அந்த ராசிக்குள் இருக்கக்கூடிய கிரகத்திலையும் அவர் அவருடைய செயல்களை கண்டிப்பாக செய்வார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கெடுத்து கொடுப்பார். இதுதான் உண்மை. ஒரு விஷயத்த கெடுதல் பண்ணி அதில் அனுபவத்தை கொடுத்து அதில் ஒரு நல்ல விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு அதை போயிடுவார். அப்போது அவர் கற்றுக் கொடுத்துட்டு போகக்கூடிய அந்த விஷயம், நம் சொத்துக்கள் எதாக இருந்தாலும் சரி, நிரந்தரமாக இருக்கும். அது எக்காலத்திலையும் நாம் இருக்கும் வரைக்கும் அந்த விஷயம் நம்மளை விட்டு போகவே போகாது அப்படிங்கிறது முழுமையான உண்மை. அதே போல் இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய, இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த பிறவியில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன வாங்கி வந்திருக்கார்களோ அதற்குண்டான கர்மாவை கழிக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எத்தனை ராசியை பிடிக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி பகவான் மாறும் பொழுது 6 ராசி கட்டத்தை பிடிப்பார், 6 ராசி கட்டத்தை விடுவார். எந்தெந்த ராசியை பிடிக்கிறார் அப்படின்னா மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம், 6 ராசியை பிடிக்கிறார். எத்தனை ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், மகரம், இந்த 6 ராசியை விடுவிக்கிறார். அப்போ இந்த 6 ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு பிடிப்பார். இந்த ஸ்டார் இல்லாத கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை விடுவிப்பார் அப்படிங்கிறத முழுமையான தன்மை. ஸோ நம்ம இப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். சிம்ம ராசிக்குண்டான சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள். சிம்ம ராசிக்கு கண்டசனியா இருந்தார். அதாவது 7ஆம் இடத்தில் சனி பகவான் வந்து நேரடியாக உங்களுடைய ஜாதகத்தை உங்களை பார்த்து கொண்டு இருந்தார். இப்போ 8ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரப்போகிறார். பாருங்க, 8ஆம் இடங்கிறது அஷ்டம சனி. நான் பயமுறுத்துறதுக்காகவோ அல்லது வந்து நெகட்டிவா சொல்றதற்காகவோ நான் சொல்லலை. 8இல் சனி வரக்கூடிய காலகட்டங்கள் டோட்டலாக பிளாக் ஆயிடுவீங்க. எல்லா பக்கம் அடி விழும். தொழில், குடும்பம், சொந்த பந்தங்கள், அனுபவத்தில் நான் சொல்லக்கூடிய பலன் இது எல்லாமே உங்களுக்கு. சொந்த பந்தங்கள், நண்பர்கள், உறவினர்கள், வீடு, மனை, சொத்துக்கள், வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, எங்கே போனாலும் ஒரு கெட்ட பேராகிறது, அவமானங்களாகிறது. நான் இத்தனை நாள் நீங்கள் சம்பாதிச்சு சேர்த்து வச்ச எல்லாமே விலகிறது, இதெல்லாமே நடக்கும். இப்போ கண்டசனி காலகட்டங்கள்லையும் அப்படிதான் இருந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களோட பிரச்சனை, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை, ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாற்றம், ஏண்டா இருக்கிற தொழிலில் ரொம்ப டல், நல்லா பீக்காக போயிட்டு இருந்தது கூட டல்லாக இருக்கும், இதெல்லாமே நடந்திருக்கும். அதே போல் பாருங்கள், திருமண வாழ்க்கையில் எதிர்பார்த்த வரன் கிடைக்கல, ரொம்ப திருமணத்துக்காக ரொம்ப அலைஞ்சிட்டோம், பரிகாரங்கள் வேலை செய்ய மாட்டேங்குது, எத்தனை கோயிலுக்கு போனாலும் எத்தனை பரிகாரங்கள் செஞ்சாலும் பெரிய பலன் இல்லை அப்படிங்கிறத சொல்லும். இப்போ அடுத்தது அஷ்டம சனி. இப்போ இது அதை விட டபுள் மடங்காக இருக்கும். 7.5 வருடம் ஒரு மனிதனை சனி பகவான் 7.5 சனிங்கிறது 7.5 வருஷம் பிடிக்கிறது. அப்போது 7.5 வருஷம் என்ன பிரச்சனைகளை கொடுக்குறாரோ அதே பிரச்சனையை இந்த 2.5 வருஷத்துல கொடுத்துருவார். இது முன்னெச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கொண்டு கொஞ்சம் கவனமாக தெளிவாக இப்படி மாற்ற முடியாது, நான் சொல்கிறத மாற்றவே முடியாது. ஏன்னா இது வந்து அந்த அஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். மருத்துவ செலவுலேருந்து எல்லாமே நடக்கும், வரைய செலவு எல்லாமே நடக்கும். இருப்பினும் தெய்வ வழிபாடுகள் மூலமாகவும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் மூலமாகவும் ஓரளவு வரக்கூடியதை குறைக்கலாம், அல்லது அனுபவிச்சுட்டு பெருசாக வராமல் பார்த்துக்கலாம். அனுபவிக்கத்தான் வைக்கும், ஆனால் பெரிய அளவுக்கு அதை தப்பிச்சு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுக்கும். போய் சிக்கி பிரச்சனையாகி பெருசாக ஆகிறத விட சிக்கிட்டீங்க ஓகே, அது தப்பிச்சு வர்றதுக்குண்டான வழிபாடுகள், தப்பிச்சு வர்றதுக்குண்டான விஷயத்தை தான் இந்த தெய்வ வழிபாடுகள் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா 2ல வேற கேது இருக்குது. முதலே ஆல்ரெடி பேச்சால் பணத்தால் நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ அடுத்தது உங்களுக்கு ஒரு 5 மாத காலங்கள் பார்த்துட்டிங்கனாலும் சனி பகவான் வந்ததுலேருந்து ஒரு 5 மாத காலங்கள் நிறைய ப்ராப்ளத்தை சந்திக்க வேண்டியது இருக்குது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி காலங்களில் இது நடக்கும். அடுத்தது பாருங்க, இந்த 6 ராசி கட்டங்கள் இருக்கு இல்லைங்களா, ஸ்டார் போட்டிருக்கு இல்லையா, இந்த 6 ராசி கட்டத்தில் நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது சார்ந்து பெருசாக எஃபர்ட் போடாதீங்க. இப்போ இந்த 6 ராசி கட்டத்தில் சூரியன் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுடைய பெயர் புகழுக்கு ஒரு பங்கம் உண்டு. புதுசாக எதுவும் பண்ண வேண்டாம். அதே போல் கொஞ்சம் மருத்துவ செலவுலையும் கொடுப்பார். ஒருத்தர்கிட்ட இவர் என்னை புகழணும், நான் இவங்களுக்கு அது செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் எது செஞ்சீங்கனாலும் அங்கே உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு கிடையாது. ஒரு விசேஷத்துக்கு போகிறீங்க, ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க, அது கூட கெட்ட பேரை அப்படியே திரும்ப உங்களுக்கு. அப்போது எந்த இடத்தில் போனாலும் கொஞ்சம் அமைதியை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். அடுத்தது இந்த 6 ராசி கட்டங்களில் புதன் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பணம் சார்ந்த விஷயத்தில் அடியுழுகும். பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் கையெழுத்து இதெல்லாமே பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். உயில் சொத்து சார்ந்த பிரச்சனைகள் வரும். உயில் சொத்து ஏதாவது எழுதி வச்சிருந்தாங்கன்னா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்து அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இல்லாமல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இரவு நேரத்தில் பயணம் பண்ணும்பொழுது ஏதாவது ஒரு தொந்தரவுகள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பெரிய லாபங்களை எதிர்பார்க்காதீங்க. பெரிய லாபத்தை எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அதை போல நஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுப்பார்.
11ஆம் இடம் அப்படின்னு சொல்றது பார்த்துட்டீங்கன்னா மூத்த சகோதரர் தன் மனையை விட்டு பிறர் மனையை தேடக்கூடிய ஒரு அமைப்பு, இதன் மூலமாக பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் கொடுப்பார். மூத்த சகோதரர்கள் மூலமாகவும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல 2ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில், அதாவது உங்களுடைய வருமானம், அடிப்படை வருமானம். அப்போ அதுலேயும் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 6 ராசி கட்டத்துல இருந்தா அடிப்படையே வரக்கூடிய பணம் கூட கொஞ்சம் நின்று போறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து இந்த 6 ராசி கட்டத்துல எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி தொழில கொஞ்சம் முடக்கமாகும், உங்களுடைய முயற்சிகள் தடைப்படும், உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலமாக பிரச்சனைகளை கொடுக்கும், உங்க மாமனார் மூலமாக பிரச்சனைகள் அல்லது மாமனாருக்கு ஏதாவது மாமனார் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வர்றது, உங்களுக்கு அவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஆகிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் தைரியம் குறைவதற்குண்டான வாய்ப்பையும் கொடுத்துருவார். 3ஆம் இடம் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன், உங்களுடைய அடையாளங்களை அழித்து கொடுப்பார், அழித்து திருத்தி மீண்டும் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அப்ப தொழில பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஏதாவது ஒரு கர்ம காரியத்துக்கு கலந்து கொள்ள, ரொம்ப ரொம்ப நெருங்கின ஒரு கர்ம காரியத்துக்கு கலந்து கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பாருங்க செவ்வாய். இந்த செவ்வாய் இந்த 6 ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் சரி இடமாற்றமோ வீடு மாற்றமோ வண்டி வாகன மாற்றங்களோ ஏற்படும். தாய் தந்தையனுடைய வம்பு வழக்குகள், பேச்சுவார்த்தையில பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். 4, 9 அப்படிங்கிறது 9 உயர்கல்வியை சொல்றதுனாலையும் 2ஆம் தார அமைப்பை சொல்றதுனாலையும் இது சார்ந்த பிரச்சனைகளை கொடுப்பார். அப்போ உயர்கல்விக்கு ஏதாவது நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா செயல்படுத்துங்க. எதிர்பார்த்த மார்க் கிடைக்காம இருக்கிறது, கொஞ்சம் போஸ்டிங் கிடைக்காம இருக்கிறது, நீங்க படிச்ச இதுக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார். அடுத்தது பாருங்க குரு. இந்த குரு பகவான் பாருங்க இந்த 6 ராசி கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி குழந்தைகள்னால பிரச்சனைகள் அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனைகள், குழந்தை சார்ந்த ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். குழந்தை கொடுத்துருவார், அதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை விலக்கி கொடுப்பார். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துறது அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. ஆப்ரேஷன் செய்து குழந்தை எடுக்க வேண்டிய சூழ்நிலைகளை கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவ குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலைகள், குடும்பத்துல கொஞ்சம் ஒற்றுமை குறைபாடுகள் ஏற்படுறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார். திடீர் பண நஷ்டங்கள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே கொடுக்கும். அடுத்தது சனி பகவான். இந்த சனி பகவான் இந்த 6 ராசி கட்டங்களை எங்க இருக்காருன்னு பாருங்க. இந்த 6 ராசி கட்டங்களை சனி பகவான் எங்க இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த ஏமாற்றத்தை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகளை கொடுக்கும். கடன் ஏற்படுத்தி கொடுப்பார், நோய் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ 6ஆம் இடங்கிறது சித்தின்னு சொல்றோம். அப்போ உங்களுக்கு சித்தி மூலமாக ஏதாவது பிரச்சனைகள், சித்திக்கு ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுப்பார். 6ஆம் இடங்கிறது போட்டி தேர்வுன்னு சொல்றோம். அப்போ போட்டி தேர்வு எழுதி எழுதி ஃபெயிலியர் ஆகிறது, எதிர்பார்த்த மார்க் கிடைக்காம போறது, எதிர்பார்த்த வேலை கிடைக்காம போறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார்.
வேலை ஆட்கள் மூலமாக பிரச்சனைகள், உங்க கூட வேலை செய்வாங்க இல்லைங்களா, அவங்க மூலமாக பிரச்சனைகள், மேல் அதிகாரிகள் மூலமாக பிரச்சனைகள், ஒரு நிம்மதியே இல்லை வேலையில, வேலை முதல் மாதிரி செய்ய முடியல, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, மந்தமா இருக்கு, இதனால நிறைய பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி இந்த 6 ராசி கட்டத்தில் இருந்தால் தான் நடக்கும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சனி சிக்கினா கொஞ்சம் பாதிப்பு உண்டு, வேலையே விட்டுட்டு மறு வேலை தேடுற அளவுக்கு கூட பண்ணிடுவார். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சந்திரன் இயற்கையாகவே உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால, சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் மனசை போட்டு குழப்பும், முடிவெடுக்க முடியாத தன்மைகளை கொடுக்கும். இதெல்லாமே கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு செயலாற்றுங்கள். இப்ப அரசியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் கொஞ்சம் மக்கள் சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மக்கள்கிட்ட கெட்ட பெயர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் கொடுக்கும். பெரிய அளவுக்கு உள்ள போய் என்ட்ரி ஆக வேண்டாம், எல்லாம் பின்னாடி இருந்து செயல்படுத்துங்க. கலைத்துறை சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அதே போல ஏதாவது ஒரு கலைகள் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நிச்சயமாக அவமானங்களோ பெயர் இழப்புகளோ உங்க திறமைக்குண்டான ஒரு ஊதியமோ திறமைக்குண்டான பெயர் புகழோ கிடைக்காது. அதனால இந்த ஒரு 2.5 வருஷம் கொஞ்சம் கவனமா பெருசா ஒன்றும் எதிர்பார்க்காதீங்க. அடுத்தது பாருங்க, உங்க ஜாதகத்துக்கு விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய அளவுக்கு விவசாயம் பண்ண வேண்டாம், அழித்தலை கொடுக்கும். ஏன்னா சனி ராகு சேர்க்கை, அப்ப 8ல் சனி வரும்போது அந்த இடத்த அழிச்சிரும். அப்ப பெருசா நீங்க போட்டு விளைச்சல் இல்லாம போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, கொஞ்சம் கவனமா இருங்க. விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயமாக சனி ராகு சேர்க்கையில ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய உடம்புல கவனம் செலுத்துங்க. பெரிய அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த டைம்ல ஒரு எதிர்பார்த்தபடி ஒரு அவார்டோ எதிர்பார்த்தபடி ஒரு பெயரோ கிடைக்காது. ஸோ பெருசாக எதுவும் பண்ணாமல் என்ன இருக்கோ அதை கொண்டு போங்க. இந்த 2.5 வருஷம் கழிச்சு பண்ணிக்கலாம். மீறி நீங்கள் கொண்டு போகும்பொழுது அது உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகளும் மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். மாணவர்கள் படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. ரொம்ப மந்தமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துரும். நீங்கள் 24 மணி நேரம் படிச்சீங்கனாலும் பெரிய மார்க் வாங்க முடியாது. ஆனால் இருப்பினும் கடின உழைப்பை போட்டு தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக நீங்கள் செல்லும் பொழுது நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு தைரியத்தையும் நிச்சயமாக இந்த கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால கொஞ்சம் கடின உழைப்பை போடுங்க. சோம்பல் வரும், படிக்க முடியாம படிப்பு தடைகளை கொடுக்கும், எல்லாமே பண்ணும். படிப்பு அந்த மார்க் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் பண்ணணுமோ எல்லாமே பண்ணுவாங்க. அப்போ கொஞ்சம் கடின உழைப்பும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனும் பண்ணி மற்ற விஷயத்துல தலையிடாம படிப்பில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தி படிச்சீங்கன்னா ஓரளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் கொடுப்பார். ஸோ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கண்டசனி முடிஞ்சு அஷ்டமசனி தொடங்குறதுனால எதிலையும் கவனம், எதிலையும் கவனம், எதிலையும் கவனம். இதுவே ஒரு மூல மந்திரமா நினைச்சுக்கிட்டு இந்த 2.5 வருஷமும் கொஞ்சம் அமைதியை கடைபிடித்து கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். மற்றபடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபுத்திப்படி சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம சிம்ம ராசி அன்பர்களுக்கு sani peyarchi 2025 பத்தி பார்க்க போறோம். சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சிம்ம ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடமான அந்த அஷ்டமத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனியாக உருவெடுக்கிறார் இந்த சனி பகவான். அதனால இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ரொம்பவே ஜாகிரதையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இது அடுத்து வரக்கூடிய 2.5 வருடங்கள் இருக்க போது. அதுலயும் அந்த அஷ்டம சனின்றது பாத்தீங்கன்னா குருவனுடைய இடத்துல இருக்கிறதுனால மேக்சிமம் அளவுக்கு உங்களுக்கு ஒரு தீர்வு அப்படின்றது அந்த இடத்துல இருக்க போது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்ப பெரிய அளவுல பயப்பட்டுக்க வேண்டாம். சிம்மராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா நிறைய ஒரு தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கு அதிகமான ஒரு மேன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். தன்னுடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய தொழில வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, இல்ல தான் கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, தன்னை சார்ந்து இருக்கிறாங்களா அவங்களுக்கு நல்ல ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும், தன்கிட்ட இல்லாட்டிலும் அவர்களுக்காக நம்ம சில உதவிகளை செய்யணும் அப்படின்னு முன் வந்து உதவி செய்யக்கூடியவர்கள் சிம்ம ராசி அன்பர்கள். ஆனா அந்த சிம்ம ராசி அன்பர்கள் மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்தவர்களும் கிடையாது, வாழ்க்கையை இழந்தவர்களும் கிடையாது. அந்த அளவிற்கு இவர்களுடைய வாழ்க்கையை பாத்தீங்கன்னா போனா நல்ல ஒரு ராஜ வாழ்க்கையா இருக்கும், அழிஞ்சா ஒரு துறவி அளவிற்கு, ஒரு ஞானி அளவிற்கு, ஒண்ணுமே இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை எல்லாத்தையும் கற்று தேர்ந்து இன்னமே வாழ்க்கை இப்படிதான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு ஒரு எதுவுமே எவ்வளோ பெரிய பங்களா, எவ்வளோ பெரிய மாளிகை இருந்தாலும் கட்டாந்தரையில படுக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க நீங்க சிம்மராசி என்பவர்கள். அந்த அளவிற்கு வாழ்க்கை பாடம் வந்து உங்களுக்கு மிக அதிக அளவுல, ஒரு சின்ன வயசா இருந்தாங்க கூட, ஒரு 25 வயது இருக்கிறவங்க கூட அந்த அளவிற்கு ஒரு பெரிய ஞானம் இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த அஷ்டம சனி எந்தெந்த இடத்துல எல்லாம் நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுதுன்றதை இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த 2025 தொடக்கமாக நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி மூலமாக அந்த ஜோதிட வகுப்புகளும் யோகா பயிற்சி வகுப்புகளும் ஆரம்பிக்க போறோம். யோகா பயிற்சி வகுப்புகள் ஏன் நம்ம இந்த ஜோதிட வகுப்போட சேர்த்து கிளப் பண்ணி பண்றோம் அப்படின்ற பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த யோகான்றது பாத்தீங்கன்னா பிரபஞ்சத்தை நம்மளுடைய மனதுக்குள் கொண்டு அடக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த யோகா.
பிரபஞ்சம் என்னென்னலாம் சொல்லுதோ அது எல்லாத்தையும் நம்ம உள் கிரகிக்கிறோம், அதுதான் அந்த யோகா. ஆனா இந்த ஜோதிடம்ன்றது என்னன்னா பிரபஞ்சத்துல என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பாடமாக கற்பிக்கிறது தான் அந்த ஜோதிடம். அதை இரண்டையும் நம்ம கலக்கும் போது உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை இருக்கும் போதுதான் அந்த ஜோதிட வகுப்புகளை உங்களால கற்றுக்க முடியும். அதனால இந்த இரண்டு வகுப்புகளும் நம்ம நடைபெறும் போது இந்த 2025ல அதை பத்தி டீட்டெயில்ஸ் தெரியணும், சேர விரும்புறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் போடலாம், உங்களுக்கு தேவையான தகவல்கள் வரும். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல அந்த சனி பகவான் யாரு, உங்களுக்கு உண்டான கிரக ரீதியாக பாவக ரீதியாக எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி, களத்திர ஸ்தானாதிபதி, 6ஆம் இடத்திற்கு உரியவர், 7ஆம் இடத்திற்கு உரியவர். அப்படி இருக்கும்போது அதிகமான ஒரு எதிரிகளிடமிருந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். எதிரிகள் தொந்தரவு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே சமயத்துல ஒரு கடன் தொந்தரவும் இருந்துகிட்டே இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. எப்படியாவது கடனை உடனே வாங்கியாவது நம்ம வேலையை செஞ்சு முடிச்சிடணும், வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டோம், நம்ம எப்படியாவது கடனை வாங்கியாவது நம்ம அந்த வீடை கட்டி நம்ம ஒரு சமுதாயத்துல ஒரு ஆளா நிலைச்சு இருக்கணும் அப்படின்லாம் முயற்சி பண்ணி சில விஷயங்களை செய்பவர்கள் தான் நீங்க சிம்ம ராசி அன்பர்கள். அப்படி செய்து மாட்டிக்கக்கூடிய நபர்களும் நீங்க சிம்ம ராசி அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் 7ஆம் வீட்டு அதிபதி. அப்படி இருக்கும் போது 7ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா தொழில பார்ட்னர் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்டது, அடுத்து உங்களுடைய கலத்திரம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை குறிக்கக்கூடிய பாவகம். இப்படிப்பட்ட இந்த பாவகம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக கஸ்டமர்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கலத்திரம், இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான், இந்த இரண்டு விஷயங்களை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் 8ஆம் இடத்துல பிரவேசிக்க போறார் இந்த சனி மார்ச் மாதத்துல இருந்து. இந்த 8ஆம் இடம்ன்றது அதிகப்படியான ஒரு வம்பு வழக்குகள், நீண்ட நாள் வியாதி, அடுத்து பாத்தீங்கன்னா விபத்துகள், ஆயுள் ஸ்தானம், இந்த மாதிரியான கடுமையான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலம்தான் இந்த 8ஆம் இடம்ன்றது. இந்த இடத்துல ஒரு பாவ கிரகம் வர்றாரு, ஒரு ஆயுள் காரகன் வர்றாரு, ஒரு கர்ம காரகன் வர்றாரு அப்படின்ற போது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஆயுள் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு மன தைரியம், ஒரு அசட்டுத்தனமான ஒரு தைரியம் இந்த நேரத்துல வரும். எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அசட்டு தைரியம் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் நான் முதல்லயே சொன்ன மாதிரி இவர்களை மாதிரி வாழ்ந்தவர்களும் கிடையாது, இவர்களை மாதிரி வீழ்ந்தவர்களும் கிடையாது. ஏற்கனவே நிறைய வாழ்க்கை பாடம் அனுபவங்களை வைத்திருக்கிற இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானினுடைய தொந்தரவு பெரிய அளவுக்கு பாதிக்காது. இந்த பாதிப்புகள்ல இருந்து நீங்க ஈஸியாக வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். அப்படியே உங்களால பாதிப்புல இருந்து வெளியில வர முடியல அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு தான் இந்த பதிவு. இதுல நீங்க என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கணும் அப்படின்றதுதான் நம்ம இதுல சொல்ல போறோம். ஏன்னா அந்த அஷ்டம சனி என்ன மாதிரியான ஒரு ரூட்ல எல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னா, முதல் விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க யார்கிட்ட ரொம்ப பாசமா அன்பா நேர்மையா நடந்துக்கிறீங்களோ அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு மிக அதிகப்படியான எதிர்ப்புகள் உங்களுக்கு வரும். யார்கிட்ட நீங்க ரொம்ப பாசமா இருக்கிறீங்களோ அவங்க மூலமாக தொந்தரவுகள் வரும். யார்கிட்ட ரொம்ப நேர்மையா நடந்துக்கிறீங்களோ அவங்க உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட நம்ம ஒரு 10 அடி விலகியே இருக்கணும். இந்த அஷ்டம சனி பொழுதுல யார்கிட்டயும் பாசமே வைக்காதீங்க. குழந்தை ஸ்கூலுக்கு போகலையா, அடம் பிடிக்கிறாங்களா, இல்ல குழந்தை நல்லா படிக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் பண்றீங்களா, உங்களுக்கு தான் மனசு அப்படி இருக்கும். ஆனா அவங்க அவங்களுடைய படிப்பை கரெக்டா தொடர்ந்துகிட்டு தான் இருப்பாங்க. அதனால அதை பத்தி ரொம்ப ஃபீல் பண்ணிக்க வேண்டாம். கணவன் மனைவி கூட ஏதாவது ஒரு எதிர்மறையான விஷயங்கள் நடக்குது, எங்கேயோ ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு தருணம் வருது அப்படின்ற போது அந்த இடத்துல ரொம்ப வெயிட்டேஜ் கொடுத்துக்காதீங்க. அந்த வெயிட்டேஜ் கொடுக்கும்போது உங்களுக்கு அங்க ஒரு பிரிவுன்றது கண்டிப்பாக வரும். குடும்பம் ரீதியான பிரிவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அடுத்து தொழில். தொழில்ல பாத்தீங்கன்னா வட்டிக்கு காசு வாங்கியாவது நான் இந்த தொழிலை காப்பாத்தணும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. ஏன்னா சனி பகவான் பாத்தீங்கன்னா கடனை முழுவதுமாக ஆதரிக்காதவர். புதன் தான் கடனை ஆதரிச்சு இந்தா வாங்கிக்கோ கடன், இந்தா வாங்கிக்கோ கடன் அப்படின்னு கொடுத்துட்டே இருப்பார். சனி பகவானுக்கு கடன் வாங்கி ஒரு தொழிலை நடத்துனீங்கன்னா பிடிக்கவே பிடிக்காது. அவருக்கு உழைப்பு மட்டும்தான் பிடிக்கும். அதனால நீங்க கடன் வாங்கி தொழில்ல ஏதாவது ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதை நீங்க செய்யவே செய்யாதீங்க. அதை செய்யறதுக்கு அந்த தொழிலை நீங்க செய்யாம ஒரு வேலையை போய் பாக்குறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. அடுத்து வேலையில மாற்றம். வேலை மாற்றம் அப்படின்னு நினைச்சா சொன்னோம்னாலே நிறைய பேர் பாத்தீங்கன்னா pressure pressure pressure, stress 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 இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க சிம்மராசி என்பர்கள். அதுல நிறைய பேர் பாத்தீங்கன்னா, மேடம் நான் மாத்திரை போட்டு டேப்லெட் போட்டு என் வேலை பாக்குறேன், டேப்லெட் போட்டாதான் எனக்கு தூக்கம் வரும், டேப்லெட் போட்டாதான் என்னால வேலை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து அதை பண்ணவே பண்ணாதீங்க. இந்த அஷ்டம சனி இந்த மாதிரியாக ஸ்ட்ரெஸ்ஸா மாத்திரை போட்டு வேலை செய்யறவர்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவை கொடுத்துரும். அதனால நீங்க அந்த மாதிரியான ஒரு வேலைகளை பண்ணவே வேண்டாம் சிம்ம ராசி என்பர்கள். அப்படி மாத்திரை போட்டு வேலை செய்யணும்ன்ற அவசியமே கிடையாது. உங்களால என்ன வேலை செய்ய முடியுதோ அதை மாத்திரம் செய்யுங்க. அதே சமயத்துல சக ஊழியர்கள் கிட்ட உங்களுடைய பர்சனல் லைஃபை பத்தி இந்த காலகட்டத்துல 2.5 வருடத்துல சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு தேவையில்லாத அங்க ஸ்டேட்டஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், உங்களுடைய மதிப்பு மரியாதை அங்க குறைக்கப்படும், அவமானங்கள், அசிங்கங்கள் இந்த மாதிரி எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். நிறைய பேர் வேலை இடமாற்றம் செய்யணும்னு நினைக்கிறேன் மேடம், மாறலாமா அப்படின்னு கேக்குறவங்க வெளிநாடா இருந்தா மாறிக்கோங்க. இல்ல உள்ளூர்லயே நான் வேலையை விட்டுட்டு வேற வேலை தேட போறேன், இல்ல எங்க அப்பா பிசினஸ் போய் பார்க்க போறேன், இல்ல என்னுடைய மனைவி குடும்ப உறவுகளோட சேர்ந்து இருக்க போறேன், அங்க போய் இருக்க போறேன்னா உங்களுக்கு அவமானம் மட்டும்தான் மிஞ்சும். அதெல்லாம் செய்யாதீங்க. வெளிநாட்டுக்கு போறேன்னா தாராளமாக செஞ்சுக்கோங்க, அதுல உங்களுக்கு வளர்ச்சிகள் இருக்கு வேலை மாற்றத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா திருமண உறவுகள், திருமண தடைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள், இதுல எல்லாத்துலயுமே இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு பாதிக்கப்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கு. திருமண முயற்சிகள்லாம் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக வெளியூர் பொண்ணோ இல்ல வெளிநாட்டு பொண்ணோ பாருங்க. வெளியூர் மாப்பிள்ளையோ வெளிநாட்டு மாப்பிள்ளையோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல எல்லாம் தொந்தரவுகள் குறைஞ்சிரும். அதே சமயம் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு அந்த பார்ட்னர்ஸ், அதாவது வரக்கூடிய வாழ்க்கை துணை நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. அதனால இந்த 2.5 வருடத்துல இந்த அஷ்டம சனியின் பொழுதுல இந்த திருமண முயற்சிகள்ல பெரிய அளவுக்கு நீங்க ஈடுபாடு காட்டாதீங்க. எப்போ அதுவா ஆட்டோமேட்டிக்கா அமைஞ்சதுன்னா தாராளமாக பண்ணிக்கோங்க. அதுலயுமே கொஞ்சம் சிறு மனக்கசப்புகள் இருந்தா கூட அதை ரொம்ப மனசுல போட்டு வருத்திக்காம உங்களுடைய வேலைய ஒரு சுலபமாக பார்க்கக்கூடிய தருணமா வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான விஷயத்துலதான் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க யாரையும் நம்பி பணம் கொடுக்கறது, வட்டிக்கு காசு கொடுக்கறது, அடுத்து சிட் ஃபண்ட் நடத்துனீங்கன்னா அந்த சிட் ஃபண்ட்ல ரொம்ப கணக்கு வழக்க அதிகமா வச்சுக்கோங்க. ஒரு டிரான்ஸ்பரண்டா நீங்க நடத்தக்கூடிய அந்த தொழில மக்களுக்கு என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரியாக நீங்க ஒரு டிரான்ஸ்பரண்டா இருங்க. இல்லாட்டி உங்க கூட வேலை பாக்குறவங்களே உங்களை ஏமாற்றி போகக்கூடிய அளவுக்கு அதுல நீங்க ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜாமீன் போடக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த காலகட்டத்துல யாரையும் நம்பி யாருக்காகவும் நீங்க உத்தரவாத கையெழுத்து போடாதீங்க. போட்டீங்கன்னா நீங்க மாட்டிக்கக்கூடிய தருணம் சிம்மராசி என்பர்கள். இந்த மாதிரியான சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கோங்க சிம்மராசி என்பர்கள். சில பேர் நிறைய ஆன்மீக வழிபாட்டுல ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் வராது. அதனால சில பிரச்சனைகளை அந்த சனி பகவானே பார்த்துப்பாரு, ஒன்னும் கவலையப்படாதீங்க. இது எல்லாமே நம்ம கோசார நிலவரப்படிதான் பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.